ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு. இப்போது நீங்கள் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க்கை வச்சு உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணியிருப்பீங்க. உங்கள் கட் ஆஃப் மார்க்கு எந்த காலேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஆத்தென்டிகேட் இன்ஃபர்மேஷனை வச்சு செக் பண்ணலாம். அது எப்படி செக் பண்ணுறதுங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி போன வருஷம் ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ கட் ஆஃப் இருந்துச்சு, கம்யூனிட்டி வைஸ் எவ்வளவு கட் ஆஃப் இருந்ததை டீட்டெயிலையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போது போன வருஷ கட் ஆஃபுக்கும் இந்த வருஷ கட் ஆஃபுக்கும் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? எக்ஸாம்பிள், நான் நூற்றி எண்பத்தஞ்சு போன வருஷம் வாங்கியிருந்த ஒரு குறிப்பிட்ட காலேஜ் கிடைச்சது. அதே மாதிரி இந்த வருஷம் நூற்றி எண்பத்தஞ்சு மார்க் வாங்கி குறிப்பிட்ட காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை பற்றிய ஒரு அனலைஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் ரொம்ப முக்கியமானங்கிறதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. So plus two mark வந்துருச்சு. கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணியிருப்பீங்க. அப்படி கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணல அப்படின்னா எப்படி கால் கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கட் ஆஃப் மார்க் கவுன்சிலிங், அதாவது T N E A counselling, engineering admission counselling பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு மார்க். அதில் வந்து மேக்ஸோட கான்ட்ரிபியூஷன் நூறு மார்க்கு, ஃபிசிக்ஸோட கான்ட்ரிபியூஷன் ஐம்பது மார்க்கு, கெமிஸ்ட்ரியோட கான்ட்ரிபியூஷன் ஐம்பது மார்க். அப்போ மேக்ஸில் இருக்கிற மார்க்கை அப்படியே நூறுக்கு எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதை அப்படியே ஃபில் பண்ணிக்கிங்க. கெமிஸ்ட்ரி எல்லாமே ஃபிசிக்ஸ்லேயும் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அது டிவைட் பை டூ போட்டு எல்லாத்தையும் சமேஷன் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் cut off mark. For example, நான் மேக்ஸில் தொண்ணூத்தெட்டு, ஃபிசிக்ஸில் தொண்ணூத்தாறு, கெமிஸ்ட்ரியில் தொண்ணூற்றேழு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸில் இருக்கிற தொண்ணூத்தெட்டு அப்படியே போட்டுக்குங்க. ஃபிசிக்ஸில் டிவைட் பை டூ, கெமிஸ்ட்ரியில் டிவைட் பை டூ போட்டு மூணே சமேஷன் பண்ணிங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு. இது வந்து இரநூறுக்கு நீங்கள் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு தான் உங்களுடைய இன்ஜினியரிங் அட்மிஷன் கட் ஆஃப். இதை கால்குலேட் பண்ண தெரிஞ்சுக்குங்க. அப்படி கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பிளாக்ல ஆட்டோமேட்டிக் கால்குலேட்டர் கொடுத்துருக்குறோம். அதில் உங்களுடைய மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க்கை ஃபில் பண்ணீங்க அப்படின்னா அதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை வந்து போத் நம்பர்ஸ் அண்ட் வேர்ட்ஸில் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அதையும் இந்த லிங்க்கில் கொடுக்குறோம், அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணி வச்சிருப்பீங்க. உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை மட்டும் பார்க்க பார்த்தா பத்தாது, மற்றவங்க கட் ஆஃப் மார்க் எப்படி வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் பார்த்தீங்க மட்டும்னா தான் நீங்கள் எந்த ரேங்க்குள்ள வருவீங்க, உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் பிடிச்ச டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிற அனலைஸ்க்கு நம்ம வர முடியும். ஸோ அதுக்கு இந்த வருஷம் ரிசல்ட் அனலைசஸை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ நம்ம இன்ஜினியரிங் அட்மிஷன் மட்டும்தான் பார்க்க போகிறதுங்கிறதுனால தமிழ், இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மார்க்கெல்லாம் விட்டுறோம். நாம் மூணே மூணு சப்ஜெக்டில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. மேக்ஸில் சென்டம் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழு பேர் வாங்கியிருந்தாங்க. இந்த வருஷம் மூணாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. ஃபிசிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு பேர் போன வருஷம் சென்டம் வாங்கியிருந்தாங்க. இந்த வருஷம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு பேர். அதே போல் கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தோரு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கியிருக்காங்க. வேற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆகி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு பேர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சென்டம் மட்டுமே இது. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? இந்த ரிசல்ட் அனலைசஸ் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா சப்ஜெக்ட்லையும் எல்லோரும் அதிக மார்க் வாங்கியிருக்கிறாங்க. சென்டமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸில் பதினாறு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பதினாறு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் மேக்ஸில் சென்டம் மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபிசிக்ஸில் எழுபத்தேழு புள்ளி எழுபத்தொரு சதவீதம் சென்டம் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. வேற கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிராஸ்டிக்காக ஐநூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி மூணு ஏழு சதவீதம் டிராஸ்டிக்காக சென்டம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சென்டம் வாங்குறவங்களே இன்க்ரீஸ் ஆயிருந்தா மற்றவங்களும் அவங்களுடைய மார்க் வந்து ஒன்று ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க் மூணு மார்க் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம். அவங்களுக்கு தகுதியான மாதிரி ஒரு அஞ்சு மார்க்கு பத்து மார்க் வரலுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா போன வருஷம் கட் ஆஃபை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்கும். ஸோ நம்ம அனலைசிஸில் நாம் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, போன வருஷம் கப் கட் ஆஃபை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கண்டிப்பாக கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகத்தான் போகுது. ஸோ எந்த ரேஞ்சிலேருந்து எந்த ரேஞ்ச் வரலும் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அனலைசஸை பார்த்துருவோம். ஸோ இந்த வருஷம் என்னென்ன கட் ஆஃப் மாறுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் ஒரு டேபிள் வந்து அரைவ் பண்ணியிருக்கோம். அந்த டேபிள் அரைவேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி அஞ்சுக்கு மேலே கட் ஆஃப் வந்து பாயிண்ட் ஃபைவ் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரலும் point five to one mark cut off mark increase ஆகும். நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரலும் ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டூ, நூற்றி எழுபதுக்கு மேலே two point five to three, நூற்றி அறுபதுக்கு மேலே நூற்றி எழுபதுக்குள்ளே three point five to four, one ஃபிஃப்டிலேருந்து one sixty வரலும் four point five to five, one forty above வந்து five point five to six, one thirty above வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன், அதே one twenty to one thirty வந்து seven point five to eight வரலும் cut off mark difference increase increase ஆகலாம் அப்படின்னு பார்க்குறோம். இது என்ன இன்க்ரீஸ் அப்படின்னு உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாங்கி ஒரு காலேஜ் எடுக்கிறார், ஒரு குறிப்பிட்ட காலேஜ் எடுக்கிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த குறிப்பிட்ட காலேஜ் எடுக்கிறதுக்கு அவர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு மார்க் எடுத்திருக்கணும். அப்போ தான் அந்த குறிப்பிட்ட காலேஜ் கிடைக்கும். எக்ஸாம்பிள் ஒரு பிஎஸ்ஜி சிடின்னு வச்சுக்கோங்க. அந்த பிஜி பிஎஸ்ஜி சி சிடி வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கே போன வருஷம் கிடைச்சது அப்படின்னா இந்த வருஷம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்திருந்தா தான் அந்த பிஎஸ்ஜி சிடி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் நூற்றி எண்பத்தஞ்சு வாங்கியிருக்கிறாரு, ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காரு போன வருஷம். இந்த வருஷம் அந்த நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரல நாம் எவ்வளோ டிஃபரன்ஸ் போட்டிருக்கிறோம், one point five to two அப்படின்னு போட்டிருக்கிறோம். அப்போது நூற்றி எண்பத்தாறு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி எண்பத்தேழு வாங்கியிருந்தா தான் போன வருஷம் அந்த நூற்றி எண்பத்தஞ்சு கட் ஆஃபுக்கு ஒரு காலேஜ் கிடைச்சதுல அந்த காலேஜ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஏன்னா மார்க் டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிருக்கு எல்லா சப்ஜெக்ட்லையும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மூணு சப்ஜெக்ட்லேயுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுனால இந்த டிராஸ்டிக் சேஞ்ச் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நூற்றி அறுபத்தி மூணு வாங்கி ஒரு காலேஜ் சேர்ந்திருந்தாரு அப்படின்னா இந்த வருஷம் அவர் நூற்றி அறுபத்தாறு புள்ளி அஞ்சுலேருந்து நூற்றி அறுபத்தேழு வாங்கியிருந்தா தான் அந்த குறிப்பிட்ட காலேஜ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட காலேஜ் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற வாய்ப்பு வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நான் எப்படி போன வருஷம் கட் ஆஃப் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு போன வருஷம் கட் ஆஃப் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டேட்டா வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காலேஜ்லேயும் போன வருஷம் கட் ஆஃப் என்ன அப்படின்னு பார்க்குறக்கான இன்ஃபர்மேஷன் வந்து cut off dot T N E A online dot ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டுக்கு வந்துருங்க. அந்த வெப்சைட்குள்ளே நினச்சிட்டிங்க அப்படின்னா previous year cut off and ranking கொடுத்துட்டு I am not a robot click பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்துக்குங்க. ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் வரும். செலக்ட் the year இருக்குது. இந்த இயரில் நீங்கள் கடந்த அஞ்சு வருஷமாக இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்குங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டா மட்டும் எடுத்துக்கலாம். கட் ஆஃப் படி போகிறீங்களா இல்லை ரேங்கிங் படி போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் ஆஃப் படியே போய்க்கலாம். ஏன்னா இன்னும் ரேங்கிங் பப்ளிஷ் ஆகலை. கட் ஆஃப் படி போயிட்டீங்க அப்படின்னா எனக்கு குறிப்பிட்ட காலேஜ் அப்படின்னா குறிப்பிட்ட காலேஜை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் நான் பிஎஸ்ஜி காலேஜ் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா பிஎஸ்ஜி காலேஜை டைப் பண்ணிக்கலாம். பிஎஸ்ஜி காலேஜை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் கொடுக்கலாம். எனக்கு குறிப்பிட்ட காலேஜ் வேண்டாம், எனக்கு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் நான் கோயம்புத்தூரில் எனக்கு காலேஜஸ் பார்க்கணும், அதுவும் குறிப்பிட்ட பிரான்ச்சஸில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா குறிப்பிட்ட பிரான்ச்சஸில் நீங்கள் பார்க்கலாம். Example computer science and engineering, அது அந்த கா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் கோயம்புத்தூரில் எல்லா காலேஜ்லையும் கட் ஆஃப் ரேஞ்ச் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டேட்டாவை நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி வேணால் ஃபில்டர் பண்ணலாம். காலேஜை செலக்ட் பண்ணியும் ஃபில்டர் பண்ணலாம், காலேஜை செலக்ட் பண்ணாமல் ஃபில்டர் பண்ணலாம். எல்லா காலேஜும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு குறிப்பிட்ட நான் முதல்ல சொன்ன மாதிரி பிஎஸ்ஜி காலேஜ் மட்டும் எனக்கு வேணும். பிஎஸ்ஜியில் ரெண்டு காலேஜ் இருக்குது, P S G college of technology, P S G college of engineering வச்சுங்க. பிஎஸ்ஜி இன்ஸ்டியூட் ஆஃப், அது புது college, P S G institute of technology and research அப்படிங்கிறது அந்த காலேஜில் எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்ன கட் ஆஃப் வந்திருக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதுதான் கட் ஆஃப். அந்த காலேஜில் எல்லா டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு எடுக்கல, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் என்னென்ன கட் ஆஃப் ரேஞ்சில் வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலேஜில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்ன கட் ஆஃப் வந்திருக்கு அப்படிங்கிறதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓசியில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ், இந்த depart artificial intelligence and data சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ், பிசியில் ஒன் நைன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ், பிசிஎம்மில் ஒன் நைன்ட்டி ஃபைவ், எம்பிசியில் ஒன் நைன்ட்டி டூ, எஸ்சியில் வந்து ஒன் எயிட்டி ஃபோர், எஸ்சிஏல வந்து ஒன் செவன்ட்டி செவன் இந்த ரேஞ்சில் வந்திருக்கு. ஒருவேளை எனக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆல் பிரான்ச்சஸ்க்கு பதிலாக உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட், நான் முதல்ல சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் அதில் நிறையா இருக்குது. கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணிங்க. நான் cyber security, data science, artificial intelligence நிறையா இருக்குது. அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் மட்டும் எனக்கு வேணும். ஆல் டிஸ்ட்ரிக்ட் போல நான் வந்து கோயம்புத்தூர்னு கொடுத்துக்கிறேன். பிஎஸ்ஜி காலேஜுக்கு பதிலாக நான் வந்து எல்லா காலேஜஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா காலேஜோட கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கட் ஆஃபில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ட்ரி ஆயிருக்காங்க அப்படிங்கிற கட் ஆஃப் பார்த்துக்குங்க. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த கட் ஆஃபுக்கும் இந்த வருஷ கட் ஆஃபுக்கும் என்ன மார்க் டிஃப்ரென்ஸ் வருதுங்கிறத ப்ரீவியஸ் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் இதில் சொல்லியிருக்கோம். ஒரு நான் நைன்ட்டிலேருந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்குள்ளே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் வரும். ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்திருந்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரும்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த டிஃப்ரென்ஸை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிங்க. ஸோ அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டியும் பார்த்துக்குங்க. ஓசியா, பிசியா, பிசிஎம்மா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கட் ஆஃப் மார்க் மாறும். ஸோ அந்த கட் ஆஃப் மார்க்கை வந்து பார்த்துட்டு எந்த காலேஜ் என்ன டிபார்ட்மெண்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்கள் காலேஜையும் உங்கள் டிபார்ட்மெண்ட்டையும் நீங்கள் கவுன்சிலிங் வராதுக்கு முன்னாடியே சூஸ் பண்ணி செக்ரிகேட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து காலேஜ் இல்லை ஒரு அஞ்சு காலேஜ் பத்து டிபார்ட்மெண்ட் சாய்ஸ் மட்டும் ஒரு பதினஞ்சு சாய்ஸ் வச்சுக்கோங்க. அப்புறம் மறுபடியும் அனலைஸ் பண்ணுங்கள், காலேஜ் விசிட் பண்ணுங்கள், டிபார்ட்மெண்ட் அனலைஸ் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் ஃபில்டர் பண்ணி ஒரு அஞ்சுக்கு வாங்க. அஞ்சு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வர கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போது ப்ராடாக நீங்கள் ஒரு பத்து சாய்ஸ், பத்து டு இருபது சாய்ஸை வச்சுக்கோங்க. காலேஜ் அஞ்சு, டிபார்ட்மெண்ட் அஞ்சு அப்படிங்கிறத வச்சுட்டு அப்புறம் ஃபீல்டு விசிட் எல்லாம் பண்ணி அனலைஸ் எல்லாம் பண்ணி பண்ணதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி அதை அஞ்சாக மாற்றுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் ரேஞ்சை வந்து நம்ம இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க, நமக்கு டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறோம். அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டங்கிறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பல வீடியோஸை நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.